ஞானானந்தமயம் தேவம் நிர்மலஸ்படிகாகிருதயம் ஆதாரம் சர்வ வித்யாநாம் ஹயக்ரீவம் உபாஸ்மகே. நேயர்கள் அனைவருக்கும் அஸ்ட்ரோ கே எஸ் ஐயங்காரின் பணிவான நமஸ்காரங்கள். மாத பலன். ஆடி மாதம் தட்சிணாயன புண்ணிய காலம் ஆரம்பம். விஸ்வாவசு வருஷம் ஆடி மாதத்தினுடைய பலன்களை இப்போ பார்க்குறோம். நம்ம வந்து பொதுவாகவே சௌரமான மாதம்னு சொல்லக்கூடிய சூரியன் ஒரு ராசியிலிருந்து அடுத்த ராசிக்கு போகக்கூடியதை நம்ம ஃபாலோ பண்ணுறோம். இந்த சௌரமான மாதத்தை பொறுத்தவரையிலும் பார்த்தோம்னா கடகத்தில் சூரியன் வர்றதை வந்து நம்ம கடக மாதம், அதாவது ஆடி மாதம்னு சொல்லுவோம். தட்சிணாயன புண்ணிய காலம்னு சொல்லுவோம். அதாவது இது தேவர்களுக்கு மாலை இரவு பொழுது அப்படின்றதும், ஆடி மாதமும் மார்கழி மாதமும் இது ரெண்டுமே சந்தியா காலத்தில் வரும். அதாவது இது மாலை கா நேரத்தில் உள்ள சந்தியா காலமாகவும் அது காலை நேரத்தில் உள்ளதான சந்தியா காலமாகவும் வர்றதுனால தேவர்களுக்கும் அதாவது கடவுள்களுக்கும் ஏற்றமான காலமாக இது சொல்லப்படுறது. அதனால் ஆடி மாதத்துலேயும் மார்கழி மாதத்துலேயும் பொதுவாகவே இல்ல திருமணங்கள் அந்த மாதிரி வீட்டு விசேஷங்கள்ன்றது பொதுவாக பண்ணுறது இல்லை. இது வந்து கடவுளுக்கே அர்ப்பணிக்கக்கூடிய மாதமாக சொல்லக்கூடியது. இருப்பினும் இந்த மாதத்தில், அதாவது ஆடி மாதத்தில் பார்த்தாலேயானால் இந்த வாஸ்து புருஷன் கண் விழிக்கும் நாள் வரும். அதுக்கு வந்து தோஷம் கிடையாது. பொதுவாகவே பார்த்தோம்னா இந்த ஆடி மாதம்ன்றது தட்சிணாயன புண்ணிய காலம் ஆரம்பம். அதாவது ஒரு வருஷத்தை ரெண்டாக பிரிக்கும் போது உத்தராயணம் தட்சிணாயனம்னு பிரிக்கிறோம். இதில் வந்து சொல்லக்கூடியது என்னென்னா சூரியனுடைய தேர்ப்பாகை வந்து தெற்கு நோக்கி மூவ் ஆகிறது அப்படின்றத சொல்லக்கூடியது. அதனால் வந்து சொல்கிறோம். இந்த ஆடி மாதத்தில் வரக்கூடிய கிரகச்சாரங்கள் என்னென்ன, மாற்றங்கள் என்னென்ன அப்படின்றதையும், இப்போ வந்து ஆடி மாதத்தில் என்னென்ன விசேஷங்கள் இருக்குது அப்படின்றதையும், அதற்கு பிறகு ஒரு ஒரு ராசியாக என்னென்ன பலன்கள் அப்படின்றதையும் பார்க்கலாம். முதல்ல வந்து ஆடி மாதத்தில் இருக்கக்கூடிய கிரகச்சாரம் அப்படின்னு பார்க்கும்பொழுது ரிஷப ராசியில் உங்களுக்கு வந்து சுக்கிரன் இருக்கார். ரிஷப ராசியில் ராசியிலே ஆட்சி பெற்ற சுக்கிரன். குரு மிதுனத்தில் இருக்கார். கடகத்தில் சூரியன் புதன், சிம்மத்தில் செவ்வாய் கேது, கன்னியில் க சிம் சிம்மத்தில் செவ்வாயும் கேது, கும்பத்தில் சனி ராகு. இது வந்து இந்த மாதத்தில் ஆரம்பத்தில் உண்டான கிரகங்களுடைய நிலைமை. அதற்கு பிறகு பார்த்தாலேயானால் பதினேழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலிருந்து பதினாறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரலும் உண்டான நாள் நாட்களை வந்து ஆடி மாதம்னு சொல்கிறோம். பதினேழாம் தேதி அன்றைக்கே மாலை புதன் வந்து வக்கரகதி அடைஞ்சு புனர்பூசம் ரெண்டாம் பாதம், அதாவது மிதுன ராசிக்கு போகிறார். ஒரே வாரத்தில் வக்கர நிவர்த்தி ஆறுது பதினேழுலேருந்து இருபத்தி நாலுக்கு. அதற்கு பிறகு திருப்பியும் வந்து அவர் கடகத்துக்கு வர்றார்.
இந்த மாதம் வரக்கூடிய மாற்றங்கள் பார்த்தீங்கன்னா சுக்கிரன் மாத கிரகங்கள்னு சொல்லக்கூடிய சுக்கிரனுடைய மாற்றம் வருது. சுக்கிரன் வந்து இருபத்தி ஆறு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அப்போது சுக்கிரன் மிதுனத்துக்கு போகிறார். அதாவது இந்த மாதம் பிறந்த ஒரே வாரத்தில். அதற்கு பிறகு செவ்வாய் இருபத்தி ஒம்பது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்றைக்கி கன்னியா ராசிக்கு போகிறார், ஒரு பதினஞ்சு நாளில். இந்த மாதத்தில் பார்த்தாலேனால் மூணு எட்டு அப்போது புதன் வந்து கடகத்தில் கடகத்துக்கு வந்துடுறார். ஸோ இது வந்து இந்த மாதத்தினுடைய மாற்றங்களை குறிக்கக்கூடிய கிரகச்சாரங்கள். சரி, இந்த மாதத்தின் விசேஷம் என்ன அப்படின்னு பார்க்கும்போது ஆடி மாதம் மொத்தமுமே விசேஷம்தான். அம்மனுக்கு பெரிய விசேஷத்தை சொல்லுவாங்க. எல்லா விதமான விசேஷமும் நிறைந்த ஒரு மாதமாக இந்த மாடி ஆடி மாதம் உண்டு. பொதுவாகவே இந்த பருவ காலங்கள் மாறும். அதாவது காற்று, ஆடி காற்றுன்னு சொல்லக்கூடியது. அதனால் வெயிலும் சூடும் கா கனல் காற்று இதெல்லாம் வீசக்கூடிய காலகட்டம். இந்த அம்மை வரக்கூடிய வாய்ப்பு. அதனால் அம்மனுக்கு நேர்ந்துட்டு பால் குடம் இந்த மாதிரிலாம் பண்ணுவாங்க. இதெல்லாம் பண்ணுறது ரொம்பவும் நல்லது. இந்த ஆடி மாதத்தில் பார்த்தீங்களே ஆனால் இந்த இருபத்தி நாலு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அன்றைக்கி ஆடி அமாவாசை மிகவும் வசத்தியானது. ஏன்னா உத்தராயணத்தில் வரக்கூடியதும் தட்சிணாயனத்தில் வரக்கூடியதும் முதல் அமாவாசை, அதாவது தை அமாவாசையும் சரி ஆடி அமாவாசையும் ரொம்பவுமே விசேஷம். பித்ருக்களுக்கு செய்ய வேண்டிய கர்மாக்களை செய்வது மிகவும் நல்லது. எல்லாருமே பண்ணணும். அது வந்து அது உங்களுடைய சந்ததிகளை வாழ வைக்கும். அதற்கு பிறகு பார்த்தாலேயானால் இருபத்தி ஏழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அன்றைக்கி வாஸ்து நாள், வாஸ்து புருஷன் கண் விழிக்கும் நாள். அது வந்து ஆறு ஐம்பத்தி மூணுலேருந்து எட்டு இருபத்தி எட்டு வரலும் இருக்கக்கூடிய, எட்டு இருபத்தி இருபத்தி மூணு வரலும் இருக்கக்கூடிய காலகட்டம். கிட்டத்தட்ட ஒன்றரை மணி நேரம் இருக்கக்கூடிய காலகட்டம். இந்த காலகட்டத்தில் கடைசி, அதாவது இந்த ஒன்றரை மணி நேரம்னு சொல்லக்கூடிய தொண்ணூறு நிமிஷத்தை வந்து அஞ்சாக பிரித்து பதினெட்டு பதினெட்டு நிமிஷமாக பிரிச்சுக்கிறோம். கடைசியில் இருக்கக்கூடிய முப்பத்தி ஆறு நிமிஷம், அதாவது எட்டு இருபத்தி ரெண்டு மைனஸ் முப்பத்தி ஆறு அப்படின்னு போட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து ஏழு நாற்பத்தி ஆறுலேருந்து எட்டு இருபத்தி ரெண்டு வரலும் உண்டான நேரம் வந்து மிகவும் ஏற்றமான நேரம். அதாவது மனை இது பண்ணுறது, புதிய வீடு அந்த மாதிரி விஷயத்துக்கெல்லாம் வந்து அடிக்கால் அடிக்கால் வைக்கிறது, வாசக்கால் அமைக்கிறது. அது தவிர புதிய வீட்டுக்கு வந்து புதிய பெரிய ப்ராஜெக்ட் ஏதாவது பண்ணுறீங்கன்னா அன்றைக்கி வந்து இந்த மனைக்கால் போடுறது, இதெல்லாம் ரொம்பவும் விசேஷமாக நடக்கக்கூடியது. நிச்சயமாக வெற்றி பெறக்கூடிய காலகட்டமாக அமையும். இதுக்கு வந்து அதாவது நாள் நட்சத்திரம் எதுவுமே பார்க்க வேண்டாம். வாஸ்து வாஸ்து புருஷன் கண் விழிக்கும் நாள் அன்றைக்கி எல்லா விதமான ஏற்றங்களும் கண்டிப்பாக வரும். அதற்கு பிறகு பார்த்தீங்கன்னா இந்த மாதத்தில் இருபத்தி எட்டாம் தேதி அன்றைக்கி ஆடிப்பூரம். ஆடிப்பூரம்ன்றது மிகப்பெரிய ஏற்றமான கால காலகட்டம். ஏன்னா ஆடிப்பூரத்தில் அதாவது ஆண்டாள் பன்னிரெண்டு ஆழ்வார்களில் ஒரே ஒரு பெண், அவர் வந்து ஆண்டாள், அவர் பிறந்த தினமாக ஆடிப்பூரத்தை சொல்கிறோம். அந்த ஆடிப்பூரம் வந்து மிகவும் விசேஷமானது. இந்த மாதத்தில் வந்து எட்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அன்னைக்கு ஆடி மாதத்தினுடைய வரலட்சுமி நோன்பு அப்படின்னு சொல்லக்கூடியது. இது வந்து மிகவும் பிரசித்தி பெற்றது. அதற்கு பிறகு வந்து உங்களுக்கு ஒம்பது எட்டு அன்னைக்கு எஜுர் உபாகர்மா, அதாவது பூணல் மாற்றிக்கிற ஆவணி அவிட்டம் ஃபங்க்ஷன் வருது அன்றைக்கி. யார் யாரெல்லாம் யஜுர்வேதத்தை சார்ந்தவராக இருக்காலோ அன்றைக்கி வந்து எஜுர் உபாகர்மா பூணல் மாற்றிக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. பதினாறு எட்டு அன்றைக்கி ஆடி கிருத்திகை வருது. அதை தவிர வந்து கோகுல அஷ்டமியும் அன்றைக்கே வந்துடுறது. அதனால் இந்த மாதத்தில் பார்த்தோம்னா நிறைய மாற்றங்கள் இருக்குது. ஏன்னா கோகுல அஷ்டமி அப்படின்றது நார்மலாக ஆவணி மாதம் தான் வரும். ஆனால் இந்த வாட்டி ஆடி மாதத்துலேயே வந்துடுறது அஷ்டமி. அதனால் இது ஒரு பெரிய மாற்றத்தை கொடுக்க போகிறது. இதில் வந்து இந்த மாதத்தில் ஒரு ஒரு ராசிக்காரர்களுக்கும் என்னென்ன எப்படி இருக்குது அப்படின்றத ஒன்று ஒன்றா பார்க்கலாம். அதற்கு முன்னாடி என்னுடைய என்கிட்ட அஸ்ட்ராலாஜிக்கல் கன்சல்ட் எடுக்கணும்னு நினைக்கிறீங்கன்னா நீங்கள் எனக்கு ஃபோன் பண்ணுங்க, உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் தரேன். உங்களுடைய date, time, place of birth, உங்களுடைய பெயர், உங்களுடைய எது அதாவது உங்களுடைய பெயர், அதை தவிர பிறந்த நேரம், பிறந்த இடம், பிறந்த date, time, place of birth, இது மட்டும் அனுப்புங்க. உங்களுடைய ஜாதகத்தை போட்டு அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் தரேன். இதற்கு வந்து கட்டணம் உண்டு. அந்த கட்டணத்தை என்னென்னு சொல்கிறேன், அதையும் அனுப்பி வைங்க. ஏன்னா நிறைய பேர் வந்து என்கிட்ட வர்றவா ஐம்பது வயசு ஆகுது, ஆனால் சந்தியில் இருக்கா, அதாவது நட்சத்திர சந்தி, நட்சத்திர லக்ன சந்தி இதெல்லாம் வருது. அதனால் நல்ல நேரமாக இருக்குதுன்னு நினச்சிட்டு இருக்கா. ஆனால் பிரச்சனைகள் அதிகமாகவே இருந்துட்டு இருக்கும். ஏன்னா இப்போ நடக்கக்கூடிய திசை வந்து இவா வந்து வச்சுன்னு இருக்கிற நினச்சிட்டு இருக்கிற நட்சத்திரத்துக்கோ நட்சத்திர பாதத்துக்கோ ராசிக்கோ நல்லதாக இருக்காது, இல்லை லக்னத்துக்கோ நல்லதாக இருக்காது. அதை முதல்ல பார்த்து சொல்லும்போது உங்களுக்கு வந்து உண்டான விஷயங்கள் நடக்கும். சரி, இப்போது மேஷம் முதல் மீனம் வரை ஒரு ஒரு ராசியாக என்ன இந்த மாதத்தில் இருக்கக்கூடிய விஷயங்கள்ன்றதை பார்க்கலாம். கன்னி, உத்தரம், ஹஸ்தம், சித்திரை இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் புதன். ராசிக்கு பதினொன்றாம் வீட்டில் இருக்க ஆரம்பிக்கும் பொழுது அடுத்த பதினேழாம் தேதி எண்ணிக்கை, அதாவது இந்த மாதம்ன்றது பார்த்தோம்னா பதினேழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சிலிருந்து பதினாறு ஏ எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரலும் உண்டான மாதம் இது ஆடி மாதம். பொதுவாகவே மாத கிரகங்கள்னு சொல்லக்கூடிய சூரியன், செவ்வாய், புதன் மற்றும் சுக்கிரன் இந்த நான்கு கிரகங்களுடைய மாற்றத்தை வச்சு பேசுவோம். இதில் பார்த்தீங்கன்னா உங்களுடைய உடல்நிலையில் சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய காலகட்டம். இருபத்தி ஒன்பதாம் தேதியிலிருந்து உங்களுடைய ராசிக்கு எட்டாம் அதிபதினு சொல்லக்கூடியவர் செவ்வாய் உங்களுடைய ராசியில் வந்து உட்கார்றார். அந்த அளவு விசேஷத்தை கொடுக்காத சூட்டு மூலியமாக பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. சனி வக்கரத்தில் வேறு இருக்கார். அதனால் வேலைகள் மாறுதல்களும் சரி, வேலை மாற்றங்கள், வேலையில் ஏற்றங்கள் நிச்சயமாக கிடைக்கும். ஏன்னா பத்தாம் இடத்துல குரு இருக்கார், ஆறாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி வக்கரகதி அடைஞ்சிருக்கார். அதனால் வேலையில் சிறு சிறு இன்னல்களும் சிறு சிறு மாறுதல்களும் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு.
அதாவது ஒன்று ப்ரமோஷன் போட்டு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுவா, இல்லைன்னா வந்து அவங்களுக்கு வந்து சின்ன சின்ன பிரச்சனைகள் இருக்கிற கம்பெனிலேருந்து வெளியில் போய் வேறு கம்பெனி பார்க்க வேண்டியதாக இருக்கும். வேலையில் மாறுதல் நிமித்தம் நிச்சயமாக வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. இந்த மாதத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடத்துல சூரியன் இருக்கார். பதினொன்றாம் பன்னெண்டாம் அதிபதி பன்னெண்டுக்கு பன்னெண்டுன்னு சொல்லக்கூடிய பதினொன்றாம் இடத்துல இருக்கிறது விசேஷம். என்னென்னா செலவுகள் ஆகாது, கையில் இருக்கிற காசு தங்கும், வெளியில் போகக்கூடிய வாய்ப்புகள் இல்லை. இருக்கிற காசு வந்து இருக்கு, வரக்கூடிய காசு நிச்சயமாக பிரச்சனை இல்லாமல் தங்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது. இந்த மாதத்தில் உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடத்துல இருக்கக்கூடிய சூரியன் மூலியமாக மூத்த சகோதர சகோதரிகளோட நல்ல ஒரு இணக்கம் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது. அது தவிர பார்த்தீங்கன்னா புதிய வேலை கிடைக்கும், பேச்சில் நல்ல நளினம் இருக்கும், கணவன் மனைவிக்குள்ள நல்ல ஒரு பரஸ்பரம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். உங்களுடைய ராசிக்கு பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் இடத்துல சுக்கிரன் இந்த மாதம் ஆரம்பிக்கும் பொழுது இருக்கார். அவர் வந்து இருபத்தி ஆறாம் தேதி இருபத்தாறு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் பதினொ பத்தாம் இடத்துக்கு போகிறார். ஒன்பதாம் இடத்துல இருக்கக்கூடிய சுக்கிரன் தந்தையின் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுப்பார். மூத்த ச அதாவது தந்தையின் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றத்தையும் மூத்த சகோதர சகோதரிகள் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றத்தையும் நிச்சயமாக கொடுக்கக்கூடிய காலகட்டமாக அமையுது. அது தவிர பார்த்தோம்னா வெளிநாடு போய் படிக்கணும்னு நினச்சிட்டு இருக்கவா ஸ்டூடெண்ட்ஸு, அதாவது போஸ்ட் கிராஜுவேஷன் படிக்கணும்னு நினச்சிட்டு இருக்கவாள் கண்டிப்பாக பெரிய ஏற்றம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய ராசிக்கு பார்த்தோம்னா பத்தாம் இடத்துல வந்து சுக்கிரன் வரும்போது தொழிலில் பெரிய ஏற்றம் இருக்கும். ஒன்பதாம் அதிபதி பத்தாம் இடத்துல இருக்கிறதும் பத்தாம் அதிபதி பத்தாம் இடத்துலேயே ஆட்சி பெற்றிருக்கிறதும் பெரிய விசேஷம். அதனால் தர்ம கர்மாதிபதி யோகம்னு சொல்லக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அதனால் பொது வாழ்க்கை பொது சே வாழ்க்கைக்கு வாழ்க்கையில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம். பொது சேவைக்காக நிறைய பணம் செலவு பண்ணக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. தான தர்மங்கள் செய்யக்கூடிய வாய்ப்பு, உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பணத்தில் உங்களால் முடிஞ்ச அளவுக்கு தான தர்மங்கள் செய்யக்கூடிய வாய்ப்புகள் இந்த மாதத்தில் உங்களுக்கு இருக்குது. சரி, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு புதன், அதாவது உங்களுடைய ராசிநாதன் பதினொன்றாம் இடத்துல இந்த மாதம் ஆரம்பத்தில் இருக்கார். அதுக்கப்புறம் அவர் பத்தாம் இடத்துல போகிறார். அதனால் share market, share indices, documentation, accounting, banking செக்டரில் இருக்கிறவங்க இவங்களுக்கெல்லாம் ஒரு நல்ல ஏற்றம் இருக்கக்கூடிய கா காலகட்டம். கலைத்துறையில் இருக்கிறவங்க, ஆர்ட் டைரக்டர்ஸு, அது தவிர கவிஞர்கள், கட்டுரை எழுதுகிறவங்க, இவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையும். மொத்தத்தில் பார்க்கும்பொழுது இந்த கன்னியா ராசிக்காரர்களுக்கு பார்த்தலையானால் ராசிநாதன் பத்தாம் இடத்துலையும் பதினொன்றாம் ஐ மீன் பதினொன்றாம் இடத்துலையும் வக்கரம் விட்டு திருப்பி பத்தாம் இடத்துலையும் போய் இருக்கிறது பெரிய விசேஷம். இதன் மூலியமாக தொழிலில் நல்ல ஒரு அபிவிருத்தி இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. வேலை மாறுதல்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். உடல் நலம் இருபத்தொம்பதாம் தேதிக்கு மேலே கொஞ்சம் ஜாகிரதையாக பார்த்துக்கோங்க. ஏன்னா செவ்வாய் வந்து இருக்கிறதுனால சூடு சம்பந்தமாக பிரச்சனைகள் வரும். ரியல் எஸ்டேட் வியாபாரம் பண்ணுறவங்களுக்கு திடீர் ஜாக்பாட் அடிக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு.
பதினொன்றாம் இடத்துல இருக்கிற சூரியன் வந்து பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இந்த மாதம் அமைய போகிறது. உங்களுக்கு தர்மகர்மாதிபதி யோகம் வர்றதுனால கண்டிப்பாக பொது காரியங்களுக்கு செலவு பண்ணக்கூடிய காலகட்டமாக இந்த மாதம் அமைய போகிறது. புதிய வேலை, வேலையில் மாற்றம், வேலையில் ஏற்றம், பொருளாதாரத்தில் ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம். படிக்கக்கூடிய மாணவர்கள் வெளிநாடு போய் படிக்கக்கூடிய பாக்கியத்தை இந்த மாதம் வரப்போகிறது. உங்களுக்கு வரக்கூடிய சந்திராஷ்டம நாட்கள் அப்படின்னு பார்த்தோம்னா பதினேழு ஏழு, பதினெட்டு ஏழு இந்த ரெண்டு நாள், பத்தொம்போது ஏழு இந்த மூணு நாட்கள் வந்து சந்திராஷ்டம காலமாக இருக்குது. அதை தவிர பதினாறு பதினாலு எட்டுலேருந்து பதினாறு எட்டு வரலும் உண்டான ஒரு மூணு நாட்களும் இருக்குது. இந்த மாதம் கிட்டத்தட்ட நாலுலேருந்து அஞ்சு நாளைக்கு மேலே வந்து உங்களுக்கு சந்திராஷ்டம நாட்கள். இந்த காலகட்டத்தில் புதிய முயற்சி வேண்டாம், வெளியூர் வெளிமாநில பிரயாணம் வேண்டாம்னு சொல்கிறோம். ஒருவேளை நீங்கள் பண்ண வேண்டிய கட்டாயம் இருந்தது ஆனால் சந்திரனுக்கு உண்டான எளிய பரிகாரத்தை பண்ணுறது, அதாவது அருகில் இருக்கக்கூடிய விநாயகர் கோயிலில் பால் ஒரு டம்ளர் பசும்பால் கொடுத்துட்டு போகிறது உங்களுக்கு நல்லதை கொடுக்கும். சரி, இந்த மாதம் கன்னியாராசிக்காரர்கள் கண்டிப்பாக பிள்ளையார்பட்டி விநாயகரை போய் சேவிச்சுட்டு வாங்க. அது வந்து ஒரு பெரிய ஏற்றத்தையும் மாற்றத்தையும் உங்கள் வாழ்வில் நிச்சயமாக கொடுக்கும். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. நன்றி, நமஸ்காரம்.
Astro K S Iyengar YouTube channel பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற ஆன்மீக ஜோதிஷ தகவல்கள் உங்களை வந்து அடைய Astro K S Iyengar YouTube channel subscribe செய்யவும், பெல் ஐக்கானை மறக்காமல் அழுத்தவும். நன்றி, வணக்கம்.